மணி ஒம்போதாவது, ஒம்போதரைக்கு அவன் வேலையை ஸ்டார்ட் பண்ணணும். துரைக்கு இன்னும் தூக்கம் தெரியல.
அச்சோ,
அடி இரு. ஆ, இந்த சண்டையில இத்தனை சண்டை போட்டு கிடக்கமே, எந்திரிச்சானா இவன்? அவனை எழுப்புடி.
எதுக்குங்க இப்ப கத்துறீங்க?
ஆ
பாவம் பையன் ராத்திரி பூரா உ- கண்ணு முழிச்சு வேலை செஞ்சிருக்கான்.
ஆஹா ஆ மெதுவாக சொல்கிறேன், எழுப்பு.
மெதுவா சொல்ல வேண்டியதானே? பாவம். எ- ஆ, இந்தா எழுப்புறேன். ஏ தங்கம், ஏ செல்லம்,
அப்படியே எந்திரிக்கலைன்னா கொஞ்சம் பால் காட்டி படுக்க வை, இன்னும் கொஞ்சம் நல்லா தூங்கட்டும்.
குறும்பு ஜாஸ்தி. பங்கஜ், எந்திரா, மணி ஒன்பதாச்சு. ஏ சாமி, எந்திரி தங்கம், மணி ஒன்பதாச்சு, எந்திரா ராசா.
சாமி எந்திராயா, எந்திரி எந்திரி எந்திரி, வா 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 வா.
எந்திரி சாமி.
ஆமா படுத்துக்கடா, நீ சேர்ந்து படுத்துக்க, நல்லா விடிஞ்ச. ஏய் எந்திரிக்கிறியன்றா, மணி எத்தனை ஆகுது, என்ன படுத்திட்டு?
டேய், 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 எந்திரா, உங்க அப்பா கத்துறாரு வேணாம்.
ஒரு பொழைக்கிற விட்டு பையனாடா நீ.
ஆ தங்கம், மணி ஒன்பது ஆச்சுடா சாமி.
மணி என்னம்மா ஆகுது? சரி, லேப்டாப் எடுத்து நீ லாகின் பண்ணி வை, நான் பாத்ரூம் போயிட்டு வரட்டா?
ஆ சரி. ஆ சரி.
கெட்டது குடி. களவட்ட கூட தெரியாதவளுக்கெல்லாம் கம்ப்யூட்டர் உனக்கும் கற்றுக் கொடுத்துட்டானா?
ம்,
கிழிஞ்சது போ.
நான் பாத்ரூம் போகணும், ஃபோனை கொடு.
டேய் குமாரா, டேய் போனா எங்கடா பாத்ரூம் போறான் உனக்கு?
கொடு. என்னோட ஃபோனு சார்ஜில் ஆஃப் ஆகி போச்சு, எடுத்து ஆன் பண்ணி வைப்போம்.
சரி சரி, உனக்கு வந்து நேரம்டா.
பார்த்து போட தங்கம், தூக்கத்துல அங்க எங்க இடிச்சுக்க போற.
ஏடி இவ பாத்ரூம் போனால் ஒரு மணி நேரம் ஆகுமே வர்றதுக்கு, அது செல்போனோட போயிருக்கிறியா?
சரி இருக்கட்டும், என்ன அவசரம்?
இப்போதைக்கு இவனுக்கு ரெண்டு பேரும் வேறையா போகிற மாதிரி தெரில, நம்ம ரெண்டு பேரும் தான் வேறையா போகணும் மாட்டேங்குது.
அதனால ம் கிழவனுக்கு நினப்பு தான் ஜாஸ்தி. போயா, போய் வேலையை பாருயா.